வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு மதுரை உயர்நீதிமன்றம் கடந்த ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சுவாரஸ்யமான தீர்ப்பும் கூட. இந்த வழக்கின் தீர்ப்பை நீதியரசர் சுந்தர் மோகன் அவர்கள் தான் வழங்கியிருக்கிறார். இந்த வழக்கில் குறிப்பாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தந்தை அவரது மனைவிக்கு வாழ்நாள் உரிமையை அளித்து அவரது ஆயுளுக்கு பிறகு மைனர் மகனுக்கு சொத்து போய் சேரணும் அப்படின்னு சொல்லி உயிர் எழுதி வச்சிடுறாரு. தந்தை இறந்த பிறகு வாழ்நாள் உரிமை பெற்ற மனைவி மகனுக்காக சொத்தை வித்துடுறாங்க. இப்போ அந்த கிரயம் செல்லுமா? இப்போ அம்மா மைனர் சொத்தை வித்துட்டாங்க. அப்படி விற்கப்பட்ட கிரையப்பத்திரத்தை செல்லாது என்று அறிவிக்க கோரி மைனர் மகன் அம்மா இறந்த பிறகுதான் வழக்கு தாக்கல் செய்ய முடியுமா? அதாவது அம்மா இறந்த பிறகுதான் காலவரையறை தொடங்குமா, அல்லது இவன் மேஜர் ஆனதிலிருந்து மூணு வருஷத்தில் வழக்கு தாக்கல் செய்யணுமா அப்படிங்கிற விஷயத்தை குறிப்பாக இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம எல்லோரும் கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய தீர்ப்பு. ஒரு உயில் எழுதப்படுது, மனைவிக்கு வாழ்நாள் உரிமையை அளித்து மகனுக்கு சொத்து போய் சேரணும்னு எழுதி வச்சிடுறாரு. தந்தை இறந்த பிறகு அந்த சொத்துரிமை உடனடியாக மைனர் மகனுக்கு மாறிடுமா? அப்படி இல்லைன்னா வாழ்நாள் உரிமை அளிக்கப்பட்ட தாயார் இறந்த பிறகு அந்த மைனர் மகனுக்கு சொத்துரிமை வருமா அப்படிங்கிறதையும் இந்த வழக்கில் முக்கியமாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா இனி வருங்காலத்தில் இது போன்ற வழக்குகளை ஈஸியாக நம்மால் கையாள முடியும். நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் வந்து சுந்தரானந்தம். பிரதிவாதிகள் வந்து ஒம்பது பேர் இருக்கிறாங்க. K Sivakumar and eight others. இப்போ இந்த சுந்தரானந்தம் வந்து உரிமையல் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறார். அந்த வழக்கில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வழக்கில் கண்ட சொத்தின் சர்வே எண் எண்பத்தஞ்சு பார் ஒன்று, இது மொத்தம் தொண்ணூத்தாறு சென்ட், இது ஒரு நஞ்சை நிலம். இந்த சொத்து எங்கள் அப்பாவான முத்துக்கருப்ப பிள்ளைக்கு பாத்தியப்பட்டது. எங்கள் அம்மா பேர் லட்சுமி அம்மாள். எனக்கு உடன் பிறந்த சகோதரிகள் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அவங்க பேர் பிச்சம்மாள், இன்னொரு சகோதரி பேர் வள்ளியம்மாள்.
எங்கள் அப்பா அவர் உயிரோடு இருக்கும்போதே அவரது சொத்தை பொறுத்து பதினேழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் ஒரு பதிவு செய்யப்பட்ட உயிலை எழுதி வச்சார். அதன் பிறகு எங்கள் அப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் இறந்து போனார். அவர் இறந்த பிறகு உயில் ஊர்ஜிதத்துக்கு வந்துருச்சு. எங்கள் அப்பா எழுதி வச்ச உயிலில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த உ இந்த தாவா வழக்கில் கண்ட தொண்ணூத்தாறு சென்டில் நாற்பத்தெண்டு சென்ட் நிலத்தை விற்பனை செய்யணும். அந்த விற்பனையின் மூலம் கிடைத்த தொகையை வச்சு முதல் சகோதரியான பிச்சம்மாளின் கல்யாண செலவுக்கு ஆயிரம் ரூபா பண்ணணும். ஐநூறுரூவா அவருடைய சீர்வரிசை பொருள்களுக்காக கொடுத்துடணும். மீதி பணத்தை வச்சு ரெண்டாவது சகோதரியான வள்ளியம்மாள் திருமணத்தை நடத்தணும். அவளுக்கும் சீர்வரிசைகளை செஞ்சிடணும். அதன் பிறகு மிச்சம் பணம் இருந்தால் அந்த பணத்தையும் இந்த தொண்ணூத்தாறு சென்டில் மிச்சம் இருக்கிற நாற்பத்தெட்டு சென்டையும் என் மனைவியான லட்சுமி அம்மாள் எந்த வில்லங்கமும் பண்ணாமல் ஆயுள் வரைக்கும் அனுஷ்டு வரணும். அவ்வாறு ஆயுள் வரைக்கும் அனுஷ்டு வந்த பிறகு லட்சுமி அம்மாள் இறந்த பிறகு இந்த தாவா சொத்து நாற்பத்தாறு சென்ட், அதாவது தொண்ணூத்தாறு சென்டில் மீதி இருக்கிற நாற்பத்தெட்டு சென்ட், நாற்பத்தெட்டு சென்டை இந்த வாதி சுந்தரானந்தம் நான் வந்து சர்வ சுதந்திர பாத்தியமாக அடைந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு எழுதி வச்சிருக்கிறார். அதன் அடிப்படையில் எங்கள் அம்மா என் சகோதரிகளோட திருமணத்தை நடத்துவதற்காக தொண்ணூத்தாறு சென்டில் தென்பாதியான நாற்பத்தெட்டு சென்டை ஆறு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் அன்னபாக்கியம் அப்படிங்கிறவருக்கு விற்றுட்டாங்க. அந்த காசை வச்சு ரெண்டு சகோதரிகளுக்கும் திருமணம் பண்ணிட்டாங்க. மிச்சம் இருக்கிறது வடபாதி நாற்பத்தி எட்டு சென்ட்டு. இந்த செட்டை எங்கள் அம்மா எந்த விலங்கும் பண்ணாமல் அனுப்பிச்சிட்டு வரணும், அவங்க ஆயுளுக்கு அப்புறம் எனக்கு அடைஞ்சு கொள்ளணும்னு சொல்லி எங்கள் அப்பா உயில் எழுதி வச்சுருக்காரு. ஆனால் எங்கள் அம்மா இருபத்தி ஒம்பது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் என்ன மைனராக காட்டி சொத்தை ஆறுமுகத்தேவர் அப்படிங்கிறவருக்கு விற்றுட்டாங்க. எங்கள் அம்மா ஆறுமுகத்தேவருக்கு விற்ற அந்த கிரையப்பத்திரம் வந்து சட்டப்படி செல்லாது. எங்கள் அம்மாவுக்கு அப்படி ஆறுமுகத்தேவருக்கு கிரயம் கொடுக்க உரிமை இல்லை. ஏன்னா உயிரில் எங்கள் அம்மாவுக்கு ஆயுள் உரிமை மட்டும்தான் கொடுத்துருக்கு. கிரையம் வாங்கின ஆறுமுகத்தேவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் செல்லத்துரத்தேவர் முத்துமணி அம்மாள் அப்படிங்கிறவங்களுக்கு சொத்தை விற்றுட்டார். அந்த கிரைய பத்திரமும் செல்லாது.
இந்த செல்லத்துரையும் முத்துமணி அம்மாளும் இந்த நாற்பத்தெட்டு சென்ட்டை கிரையம் வாங்கின பிறகு அதில் புறவழிச்சாலைக்காக லேண்ட் அக்வேஷன் பண்ணுறாங்க. அதில் மிச்சம் கிடைக்கிறது வந்து இருபத்தெட்டரை சென்ட்டு. அந்த இருபத்தெட்டரை சென்டில் தென்பாதி பதினேழே கால் சென்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதில் பாலசுப்ரமணியம், முத்து விநாயகம் ஆகியோருக்கு விற்றுட்டாங்க. மிச்சம் இருக்கிற பதினேழு கால் சென்டையும் இருபத்தேழு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் விற்றுட்டாங்க. அந்த கரைய பத்திரமும் செல்லாது. அந்த பாலசுப்ரமணியன் மற்றும் முத்து விநாயகத்திலிருந்து இந்த வழக்கில் கண்ட பிரதிவாதிகள் வந்து மூணு எட்டு ரெண்டாயிரத்தி ஏழில் சொத்தை கிரையம் வாங்கியிருக்காங்க. அந்த கிரையம் சட்டப்படி செல்லாது. இப்படி கிரயங்கள் ஏற்படுத்தியிருக்கிற விஷயம் எனக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு அக்டோபரில் தான் தெரிய வந்துச்சு. மேற்படி எங்கள் அம்மா செய்த கிரயங்களும் அதனைத் தொடர்ந்து செய்த கிரயங்களும் சட்டப்படி செல்லாது. தாவா சொத்து இப்போ வரைக்கும் என்னுடைய அனுபவத்தில் தான் இருக்குது, இந்த பிரதிவாதிகளுடைய அனுபவத்தில் இல்லை. இந்த பிரதிவாதிகளுக்கு வழக்கு சொத்தில் எந்த உரிமையும் பாத்தியமும் அனுபவமும் இல்லை. ஆனால் பிரதிவாதிகள் வந்து தேவையில்லாமல் என் அனுபவத்துக்கு இடைஞ்சல் செய்ய முயற்சி பண்ணுறாங்க. அதனால் எங்கள் அம்மா ஆறுமுகத்தேவருக்கு இருபத்தொம்போது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழு அறுபத்தி ஏழில் செய்து கொடுத்த கிரயமும் இந்த பிரதிவாதிகள் மூணு எட்டு ரெண்டாயிரத்தி ஏழில் பெற்ற கிரயமும் சட்டப்படி செல்லாதுன்னு அறிவிக்கணும். அதே நேரத்தில் என் அனுபவத்துக்கு இந்த பிரதிவாதிகள் இடைஞ்சல் செய்யக்கூடாதுன்னு சொல்லி பெர்மனண்ட் இன்ஜெக்ஷன் தரணும். மாற்று பரிகாரமாக தேவைப்பட்டால் ரெக்கவரி ஆஃப் பொசிஷனும் எனக்கு தரணும் அப்படின்னு சொல்லி சூட்டாக போடுறார். அப்போ suit for declaration and permanent injunction, alternative ப்ரேயராக recovery of possession. இந்த வழக்கிற்கு பிரதிவாதிகள் வந்து ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போடுறாங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வாதியின் வழக்கு பொய், வாதிக்கு வழக்கில் அவர்கள் கேட்டிருக்கிற பரிகாரங்கள் கிடைக்கக்கூடியதில்லை. லட்சுமி அம்மாள், அதாவது வாதியின் தாயார், இருபத்தொம்போது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஆறுமுகத்தேவருக்கு நாற்பத்தெட்டு சென்டை கிரையம் எழுதி கொடுக்கும் பொழுது இந்த வாதியின் வயது வந்து பதினாறு. உயிலை எழுதி வைத்த வாதியின் தந்தை இறந்த உடனேயே வாதி சொத்தின் உரிமையாளராக ஆகிறார். வாதியின் தாயார் கிரயம் செய்து கொடுத்த காலத்தில் இந்த வாதி வந்து இளவராக இருந்திருக்கிறாரு. அதனால தான் வாதிக்காக தாயார் கிரயம் செஞ்சு கொடுத்துருக்கிறாரு. இருபத்தொம்போது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு தேதியிட்ட ஆறுமுகத்தேவருக்கு செய்து கொடுத்த கிரயமானது இந்த வாதியின் கல்வி செலவுக்காகவும் மேலும் இந்த வாதியின் பெயரில் வேறு ஒரு நிலத்தை கிரயம் வாங்குவதற்காகவும் தான் எழுதி கொடுத்துருக்காங்க.
ஒரு இளவர் சொத்தை கிரையம் கொடுக்கும் நிலையில் அந்த இளவர் மேஜரானதுலேருந்து மூணு வருஷத்துக்குள்ளே வழக்கு தாக்கல் செஞ்சுருக்கணும். ஆனால் இங்கே வாதி நாற்பத்தஞ்சு வருஷம் கழித்து வழக்கை தாக்கல் செஞ்சுருக்கிறாரு. அதனால் வாதியின் வழக்கு வந்து லிமிட்டேஷனால் அடிபடுது. அடுத்ததாக வாதி ஆறுமுகத்தேவருக்கு முதன் முதலாக செய்து கொடுத்த கிரயத்தையும் நாங்கள் கடைசியாக பெற்ற கிரயப்பத்திரத்தையும் பொறுத்து மட்டும்தான் செல்லாதுன்னு பரிகாரம் கேட்டிருக்காரு. இடையில ரெண்டு மூணு கிரயங்கள் ஆயிருக்கு. அந்த கிரயப்பத்திரங்கள் குறித்து எந்த பரிகாரமும் வாதி கேட்கல. அதனால் அனைத்து பரிகாரங்களையும் கேட்காத தோஷத்திற்கு வாதியின் வழக்கு உட்பட்டிருக்கு. அடுத்ததாக லட்சுமி அம்மாள் முதன் முதலாக செய்து கொடுத்த ஆறுமுகத்தேவர் இந்த வழக்கிற்கு அவசியமான தரப்பினர். அவர் அந்த வழக்கில் சேர்க்காததுனால இந்த வழக்கு நான் ஜாயிண்டர் ஆஃப் நெசசரி பார்ட்டியில் அடிபடுது. ரெண்டாயிரத்தி ஏழில் நாங்கள் இந்த சொத்தை கிரயம் பெறும்போது வழக்கு சொத்தினுடைய மதிப்பு, சந்தை மதிப்புங்கிறது ரெண்டு கோடியே நாற்பத்தொம்போது லட்சத்தி ஐம்பதாயிரம். ஆனால் வாதி சார்பு நீதிமன்றத்தில் அந்த வழக்கை தாக்கல் செஞ்சிருக்கிறாரு. சார்பு நீதிமன்றத்திற்கு இந்த வழக்கை விசாரிப்பதற்கான பெக்யூனரி ஜூரிசிஷன் இல்லை. தாவா சொத்து இப்போ வரைக்கும் எங்கள் அனுபவத்தில் தான் இருக்குது. இது பக்கத்து லேண்டையும் நாங்கள் கிரையம் வாங்கி மொத்தமாக வணிக பயன்பாட்டுக்காக பயன்படுத்திட்டு வர்றோம். வாதி சொல்வது போல் அது நஞ்சை நிலமாக இல்லை, வாதியினுடைய அனுபவத்திலும் இல்லை, வாதிக்கு வழக்கு சொத்துல உரிமையும் இல்லை. முக்கியமாக வாதியின் வழக்கு லிமிட்டேஷனால் அடிபட்டுருச்சு, அதனால் நீங்கள் வாதியின் வழக்கை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் சொல்கிறாங்க. அடுத்ததாக இந்த பிரதிவாதிகள் இந்த வாதிக்கு எதிராக இன்ஜெக்ஷன் கேட்டு ஒரு சூட்டை போடுறாங்க. ரெண்டு வழக்கையும் கோர்ட்டு வந்து ஜாயிண்டாக நடத்துகிறாங்க. வாதி தரப்பில் ஒரு விட்னஸ் விசாரிக்கப்படுறாரு, பதினேழு டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுது. பிரதிவாதிகள் தரப்பில் ஒரு விட்னஸ் விசாரிக்கப்படுறாரு, நாற்பத்தி ரெண்டு டாக்குமெண்ட்ஸு குறியீடு செய்யப்படுகிறது. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் சூட்டை டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து வாதி ஃபஸ்ட் அப்பீல் பண்ணுறாரு, ஃபஸ்ட் அப்பீலும் டிஸ்மிஸ் செய்யப்படுகிறது. அதனை எதிர்த்து வாதி மதுரை உயர்நீதிமன்றத்தில் ரெண்டாவது மேல்முறையீடு வர்றார். இப்போ ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு முக்கியம். ஏன்னா இந்த தீர்ப்புகளை தான் நாம் சுட்டி காட்டுவோம் கீழமை நீதிமன்றத்தில். இப்போ ஹைகோர்ட் இருதரப்பு வாதங்களையும் கேட்குறாங்க, ரெண்டு தரப்புலையும் பல முன் தீர்ப்புகளை கொடுக்குறாங்க, எல்லா ஆர்கியூமெண்ட்ஸையும் கேட்டுக்கிறாங்க. கேட்டுக்கிட்டு ஹைகோர்ட் என்ன முடிவு சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட சொத்து வாதியின் தந்தையான முத்துக்கருப்ப பிள்ளைக்கு சொந்தமானது. மொத்தம் தொண்ணூத்தாறு சென்ட்.
அவர் இந்த தொண்ணூற்றி ஆறு சென்டையும் பொறுத்து ஒரு உயில் எழுதி வைக்கிறார். எப்போ? பதினேழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில். அந்த உயிலில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த தொண்ணூத்தாறு சென்டில் சரியாக பாதி நாற்பத்தெட்டு சென்டை விற்று ரெண்டு மகளுக்கும் திருமணம் பண்ணி வச்சிடணும். மீதி நாற்பத்தெட்டு சென்ட்டை அவரது மனைவியான லட்சுமி அம்மாள் ஆயுள் வரைக்கி எந்த வில்லங்கமும் செய்யாமல் அனுஷ்டு வரணும், அவரது ஆயுளுக்கு பிறகு வாதிக்கு போய் சேரணும்னு எழுதி வச்சிட்டார். அதன் பிறகு தந்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் இறந்து போயிருந்தார். அவர் எழுதி வச்ச உயில் ஊர்ஜிதத்துக்கு வந்துடுது. உயிலில் கண்டபடியே மகள்களின் திருமணத்தை நடத்துவதற்காக பாதி சொ பாகமான நாற்பத்தெட்டு சென்டை வாதியின் தாயார் வித்துடுறாங்க. அந்த தொகையை வச்சு மகள்களுக்கு திருமணம் பண்ணிடுறாங்க. மீதி நாற்பத்தெட்டு சென்டை இருபத்தொம்போது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஆறுமுகத்தேவர் அப்படிங்கிறவருக்கு கிரையம் எழுதி கொடுத்துட்றாங்க. இப்போ அந்த கிரைய பத்திரம் செல்லாது அப்படின்னு தான் வாதியினுடைய வழக்கு. ஆனால் ஆறுமுகத்தேவருக்கு எழுதி கொடுத்த கிரைய பத்திரத்தை நம்ம படித்து பார்த்தோம் அப்படின்னா அதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, மைனர் மகனின் கல்வி செலவுக்காகவும் அவன் பெயரில் வேறு ஒரு சொத்தை வாங்குவதற்காகவும் அப்படின்னு தான் எழுதி கொடுத்துருப்பாங்களே தவிர தனக்கும் உரிமை உண்டு அப்படின்னு இந்த வாதியினுடைய தாயார் எழுதி கொடுக்கல. ஓனர் மைனர் தான், வாதி தான். ஆனால் அவனுடைய கல்வி செலவுக்காகவும் அவன் பேரில் வேறு சொத்தை வாங்குவதற்காகவும் தான் எழுதி கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டாங்க. கிரயம் பெற்ற ஆறுமுகத்தேவர் செல்லத்துறைக்கும் முத்துமணி அம்மாளுக்கும் வித்துடுறார். செல்லத்துறையும் முத்துமணி அம்மாளும் பாலசுப்ரமணியனுக்கும் முத்து விநாயகத்துக்கும் வித்துடுறாங்க. பாலசுப்ரமணியன் முத்து விநாயகத்திட்ட இருந்து இந்த பிரதிவாதிகள் ரெண்டாயிரத்தி ஏழில் சொத்தை கிரயம் வாங்கிட்டாங்க. வாதியின் தாயாருக்கு உயில்ல வாழ்நாள் உரிமை மட்டுமே வழங்கப்பட்டுள்ளதால் அவருக்கு வழக்கு சொத்தை விற்பனை செய்ய உரிமை இல்லை அப்படிங்கிறது வாதியினுடைய வழக்கு. மேலும் அந்த பத்திரத்தின் அடிப்படையில் பிரதிவாதிகள் மூணு எட்டு ரெண்டாயிரத்தி ஏழில் பெற்ற கிரைய பத்திரமும் செல்லாது அப்படிங்கிறதும் வாதியினுடைய வழக்கு. ஆனால் பிரதிவாதிகள் தரப்பில் என்ன சொல்கிறாங்க? லட்சுமி அம்மாள் சொத்தை விற்றுட்டாங்க, உரிமை இருக்கோ இல்லையோ விற்றுட்டாங்க. அப்படி மைனர் சொத்து விற்கப்பட்டிருந்தால் இந்த மைனர் மேஜனாதிலிருந்து மூணு வருஷத்துக்குள்ளே வழக்கு தாக்கல் செஞ்சுருக்கணும், லிமிட்டேஷன் ஆக்டு ஆர்டிக்கிள் சிக்ஸ்டி. ஆனால் இங்கே வாதி வந்து நாற்பத்தஞ்சு வருஷம் கழித்து வழக்கு தாக்கல் செஞ்சுருக்கிறார். முதல்ல இவர் வழக்கு லிமிட்டேஷனில் அடிபடுது. ரெண்டாவதாக ஆறுமுகத்தேவர் இந்த வழக்கிற்கு நெசசரி பார்ட்டி, அவர் அந்த வழக்கில் சேர்க்கலை. அடுத்ததாக இடையில் செய்யப்பட்ட கிரையப்பத்திரங்களை பொறுத்து எந்த பரிகாரமும் கேட்கல. அதனால் வாதிக்கு சொத்தே கிடையாது அப்படிங்கிறது பிரதிவாதிகளினுடைய வழக்கு. இதற்கு வாதி என்ன விளக்கம் அளிக்கிறாங்கன்னா, எங்கள் அப்பா உயில் எழுதி வச்சிருக்கிறாரு, அந்த உயிலில் என்ன சொல்லியிருக்காரு, தாவா சொத்தை எந்த வில்லங்கமும் செய்யாமல் எங்கள் அம்மா ஆயுள் வரைக்கும் அனுப்பிச்சிட்டு வரணும், எங்கள் அம்மா ஆயுளுக்கு பிறகு தான் எனக்கு சொத்து வந்து சேரணும்னு உயில் எழுதி வச்சிருக்காரு. அப்போது எங்கள் அப்பா இறந்த உடனேயே நான் சொத்தின் உரிமையாளர் ஆகிவிடுறேனா, அல்லது எங்கள் அம்மா இறந்த பிறகு தான் எனக்கு சொத்தில் உரிமை ஏற்படுதா? சொத்துரிமை மாற்றுச் சட்டம் பிரிவு இருபத்தொன்று மற்றும் இந்திய வாரிசுரிமை சட்டம் பிரிவு நூற்றி இருபதின் படி எங்கள் அம்மா இறந்த பிறகு தான் எனக்கு சொத்துல உரிமையே வருது. அதனால் லிமிட்டேஷன் ஆக்டு ஆர்டிக்கல் சிக்ஸ்டி ஃபைவின் படி எங்கள் அம்மா இறந்ததுலேருந்து பன்னிரெண்டு ஆண்டுகளுக்குள்ளே எனக்கு வழக்கு தாக்கல் செய்வதற்கான உரிமை இருக்குது, அதனால் நான் இன்டயத்தில் தான் வழக்கை தாக்கல் பண்ணியிருக்கேன் அப்படின்னு விளக்கம் கொடுக்குறாங்க. இதற்கு பிரதிவாதிகள் தரப்பில் என்ன சொல்கிறாங்க, வாதி சொல்கிறது தப்பு, அம்மா இறந்த பிறகு தான் வாதி வந்து சொத்தின் உரிமையாளர் ஆகிறார் அப்படிங்கிறதே தவறு, அப்பா இறந்த உடனே வாதி வந்து சொத்துக்கு உரிமையாளர் ஆகிட்டாரு, அனுபவ உரிமை மட்டும்தான் அம்மா ஆயுளுக்கு பிறகு வாதிக்கு வரணும் வருது அப்படின்னு சொல்லி அவங்க டிபி ஆக்டு செக்ஷன் பத்தொம்போது, இந்திய வாரிசுரிமை சட்டம் பிரிவு நூற்றி பத்தொம்போதை சுட்டி காட்டுறாங்க. இப்போ இங்கே இருக்கக்கூடிய ஒரே கேள்வி, வாதியின் தாயார் இருபத்தொம்போது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஆறுமுகத்தேவருக்கு எழுதி கொடுத்த கிரயம் செல்லுமா செல்லாதா? இதற்கு ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, Hindu minority and guardianship act பிரிவு எட்டு சப்கிளாஸ் ரெண்டின் படி மைனர் சொத்தை இயற்கை காப்பாளர் விற்க வேண்டுமென்றால் நீதிமன்றத்தின் முன் அனுமதி தேவை. அப்படி முன் அனுமதி பெறவில்லை என்றால் அதே சட்டத்தின் பிரிவு எட்டு உட்பிரிவு மூணின் படி அது வந்து ஒரு வாய்டபிள் டாக்குமெண்ட். இங்கே அப்பா உயில் எழுதி வச்சிருக்கிறாரு, உயில் அம்மாவுக்கு ஆயுள் உரிமையை மட்டும்தான் வழங்கியிருக்கிறாரு. ஆனால் அந்த ஆயுள் உரிமையை மீறி லட்சுமி அம்மாள் ஆறுமுகத்தேவருக்கு கிரையம் எழுதி கொடுத்துட்டாங்க. ஆனால் அந்த கிரைய பத்திரத்தில் வாதியின் தாயார் தான் உரிமையாளர் என்று கூறலை.
இந்த வாதி தான் உரிமையாளர், அவருடைய கல்வி செலவுக்காக மற்றும் வேறொரு சொத்தை வாங்குவதற்காகத்தான் நான் கிரையம் கொடுக்கேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. உரிமையாளர் தான் என்ற நிலையில் லட்சுமி அம்மாள் விற்கலை. இப்போ விற்றுட்டாங்க. அப்போது Hindu minority and guardianship act section எட்டு சப்கிளாஸ் த்ரீயின் படி அது வாய்டபிள் டாக்குமெண்ட். அப்படி ஒரு வாய்டல் டாக்குமெண்ட்டை செல்லாது என்று விளம்புகை பரிகாரம் கோர வேண்டும் என்றால் அந்த வாதி தான் மேஜர் ஆனதிலிருந்து மூணு வருஷத்துக்குள்ள லிமிட்டேஷன் ஆக்டு ஆர்டிகல் சிக்ஸ்டீன் படி வழக்கு தாக்கல் செஞ்சுருக்கணும். ஆனால் இந்த வாதி பிளைண்ட்டில் அப்போதே அவருடைய வயசை எவ்வளோன்னு போட்டிருக்கிறாரு, அறுபத்தேழு வயசுன்னு போட்டிருக்காரு. அப்போது கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து வருடங்கள் கழித்து வாதி இந்த வழக்கை தாக்கல் செஞ்சிருக்கிறதுனால வாதியினுடைய வழக்கு முதல்ல இங்கே லிமிட்டேஷனால் அடிபடுது. அடுத்ததாக வாதி சொத்தின் அனுபவத்தில் தான் இருப்பதாக கூறுறாரு, அதை நஞ்சை நிலம்னு கூறுறாரு. பிரதிவாதிகள் அது நஞ்சை நிலமே இல்லை, அதை வணிக பயன்பாட்டுக்காக நாங்கள் மாற்றி அனுப்பிச்சிட்டு வர்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வாதி சொத்தின் அனுபவத்தில் இருப்பதை காட்டுவதற்கான எந்த டாக்குமெண்ட்டையும் தாக்கல் செய்யலை. ஆனால் பிரதிவாதிகள் வருவாய்த்துறை ஆவணங்களை கம்ப்ளீட்டாக தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதனால் வாதி பொசஷனில் இல்லை அப்படிங்கிறதும் தெளிவாக தெரிய வருது. அதே நேரத்தில் இந்த வழக்கு நான் ஜெண்டர் ஆஃப் நெசசரி பார்ட்டியில் அடிபடுதா அப்படின்னு பார்க்கும்போது வாதியின் தாயார் மைனர் சொத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு ஆறுமுகத்தேவருக்கு வித்துட்டார். அப்போ பிரச்சனையே எங்கே ஆரம்பிக்குன்னா ஆறுமுகத்தேவருக்கு செய்து கொடுத்த கிரயம் மூலமாக தான் ஆரம்பிக்கும். அப்போ ஆறுமுகத்தேவர் இந்த வழக்குக்கு அவசியமான தரப்பினர். அவர் அந்த வழக்கில் ஒரு பார்ட்டியாக சேர்க்காமல் வாதி தாக்கல் செஞ்சிருக்க இந்த வழக்கானது நான் joinder of necessary party அப்படிங்கிற தோஷத்தினால அடிபடுது அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணிடுறாங்க. இறுதியாக உயர்நீதிமன்றம் என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னா, மைனர் சொத்தை விற்பனை செஞ்சாச்சுன்னா அது Hindu minority and guardianship act section eight subclause த்ரீயின் படி அது ஒரு வாய்டபிள் டாக்குமெண்ட்டு. அப்படி ஒரு வாய்டபிள் டாக்குமெண்ட்டை பொறுத்து வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும் என்றால் லிமிட்டேஷன் ஆக்டு ஆர்டிகல் அறுபதின் படி மூணு வருஷம்தான். மைனர் மேஜர்னாலேருந்து மூணு வருஷத்துக்குள்ள வழக்கு தாக்கல் செய்யணும். உங்கள் வாதி வந்து நாற்பத்தஞ்சு வருஷம் கழித்து வழக்கு தாக்கல் செஞ்சுருக்கிறதுனால அவருக்கு கால வரையறை இல்லை அப்படிங்கிறத முக்கியமாக டிசைட் பண்ணி இந்த வாதியினுடைய இரண்டாவது மேல்முறையீடையும் தள்ளுபடி செஞ்சு உத்தரவிட்டாங்க. எப்படி தீர்ப்பு பாருங்கள். இப்போ இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்? முதல்ல Hindu minority and guardianship act அப்படிங்கிறது இளவரின் தனிப்பட்ட சொத்துக்கு தான் பொருந்தும். சரியா? பூர்வீக சொத்துக்களுக்கு அது பொருந்தாது. நம்ம இதுக்கு முன்னாடியே தீர்ப்புகளை பார்த்துருக்கோம். மைனர் சொத்தை இயற்கை காப்பாளர் நீதிமன்றத்தின் அனுமதி இல்லாமல் விற்றால் அது வாய்டபிள் டாக்குமெண்ட்டு தான். இயற்கையாகவே அந்த டாக்குமெண்ட்டு செல்லாது. ஆனால் அப்படி ஒரு டாக்குமெண்ட் பதிவு செய்யப்பட்டால் மைனர் தான் மேஜர் ஆனதுலேருந்து மூணு வருஷத்துக்குள்ளே கட்டாயமாக வழக்கு தாக்கல் செய்யணும். அப்படி வழக்கு தாக்கல் செய்யவில்லை என்றால் அந்த வாதியின் வழக்கு லிமிட்டேஷன் ஆக்டு ஆர்டிக்கல் சிக்ஸ்டீன் படி கட்டாயமாக அடிபடும், லிமிட்டேஷனால் பாதிக்கப்படும் அப்படிங்கிற விஷயத்தை தான் நாம் இந்த தீர்ப்புலேருந்து தெரிஞ்சுக்கிடணும். இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். சிவில் சம்மந்தப்பட்ட வழக்குகளை நடத்துகிற வழக்கறிஞர்களுக்கு, வழக்காடிகளுக்கு, ஜூனியர் அட்வொகேட்ஸுக்கெலாம் இந்த தீர்ப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். படித்து பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.